நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு. இதை பாடுவார் முத்தப்பர் அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பாடிச் சென்றிருக்கின்றார்கள். முன்பெல்லாம் நமது வீடுகளில் இந்த பாடல் வரிகளை கொண்ட ஒரு ஃப்ரேம் எல்லா வீடுகளிலையும் இருக்கும். அவர்கள் எந்த நாட்டில் வசித்தாலும் அந்த வீடுகளில் இந்த பாடல் இருக்கும். சமீப காலங்களில் நாம் வசிக்கின்ற வாழுகின்ற ஊர்களில் இருக்கின்ற வீடுகளில் இந்த பாடலுக்கு உண்டான அந்த ஃப்ரேமை நான் யார் வீட்லையும் பார்க்கல. இன்னைக்கு இந்த நிகழ்வு முடிந்ததுக்கு பிறகு உங்கள் வீடுகளில் இந்த பாடல் இல்லை என்றால் தயவு கூர்ந்து இந்த பாடலை பிரிண்ட் செய்து ஃப்ரேம் பண்ணி உங்கள் பூஜை அறையில் மாட்டி வச்சுக்கோங்க. முதல்ல படிக்காம இருந்த நம் நகரத்தார்கள் 85% தொழில் தொடங்கி தொழில் அதிபர்களாக நாம் இருந்தோம். 15% மக்கள் மட்டுமே வேலைக்கு செல்கின்ற சமூகமாக 1970ற்கு முன்பாக நாம் இருந்தோம். இப்பொழுது கல்வி அறிவு பெற்ற பிறகு நாம் எவ்வாறு மாறி இருக்கின்றோம் என்றால் 85% வேலைக்கு செல்லுகின்ற சமூகமாகவும் 15% தொழில் செய்கின்ற சமூகமாகவும் நாம் மாறிவிட்டோம். இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து தான் வளர்றாங்க. பெற்றோர்கள் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பிள்ளைகளும் வளர்வார்கள். பெற்றோர் குடிப்பவராக இருந்தால் கண்டிப்பாக அந்த பிள்ளையும் குடிப்பவனாகத்தான் வரும். எந்த ஐயப்பாடும் இல்லை. படிச்சு முடிச்ச உடனே வேலை, ஒரு சின்ன காரு, அதை நினைக்கிறதா பெருசா நினைக்கிறதா பெரிய கார் வாங்கணும்னு சின்ன காரு, அவங்க நினைக்கிற மாதிரியே ஒரு சின்ன கார் வாங்குறாங்க. i10ஓ i20யோ இல்லை ஒரு பெலினோவோ ஏதோ ஒரு கார் வாங்குறாங்க. அப்புறம் ஒரு சின்ன வீடு, சின்ன வீடுனா சின்ன வீடு இல்லை, 1200 சதுரடியில் ஒரு வீடு. அதுவும் தரையோடு இருக்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. பாருங்க, பிரம்மாண்ட சிந்தனைகளின் மாயாஜாலம் நம்முடைய முன்னோர்களுடைய சிந்தனை. அவங்க ஏதாவது சின்னமா நினைச்சிருக்காங்களா? சிந்திச்சு பாருங்க, அசை போட்டு பாருங்கள். உங்களுடைய ஐயாக்களையும் பாட்டையாவையும் முப்பாட்டனையும் வீடுகளை எவ்வளவு பிரமாண்டமா கட்டியிருக்காங்க. அந்த வீடுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நமக்கு இன்னைக்கு வந்து வருமானம் இல்லை. தயவு செய்து கைதட்டுங்க, உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கங்க. இன்னைக்கு வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா எல்லாரும் நடக்கிறத விட 25% நம்ம வேகமா நடக்கணும்னு சொல்றாங்க. எல்லாரும் நடக்கிற மாதிரி கொய்யா கொய்யாலாம் நடக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில பிறவி எடுத்திருக்கிறதே எதையாவது ஒன்று அச்சீவ் பண்ணி ஆகணும். We have to do something better than others. இன்று நான் செயல்பட்டு கொண்டிருப்பதை விட இன்னும் சிறப்பாக என்னை மேம்படுத்திக் கொள்வேன்னு சொல்லணும் டெய்லி.
Chettinadu அப்படின்னம்னா பாரம்பரிய உணவு. இன்னைக்கு உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அங்கே ஒரு Chettinadu ரெஸ்டாரண்ட் பார்க்கலாம். எந்த ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணினாலும் Chettinadu கோழி குழம்பு ஆர் Chettinadu சமையல் சம்திங் அதில் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னம்னா, இந்த Chettinadu சமையலுக்கு பெயர் பெற்றவர்கள் ஆட்சிமார்களே என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அண்ணா எல்லாரும் ஜோரா பின்னாடி இருக்கவங்களாம் கைதட்டுங்க அண்ணா. Chettinadu சமையலுக்கு பேர் போனவர்கள் சமையல் கலைஞர்கள் அல்ல, ஆட்சிமார்களுடைய சுவை. நம்ம ஆட்சிமார்களுக்கு எவ்வளவு இன்டெலிஜென்ஸ் இருந்தா கொதிக்கிற எண்ணெயில வெள்ளையா இருக்க ஒரு பொருளை எதை தூக்கி உள்ள போட்டாலும் ஒரு 10 செகண்ட்ல அது பிரவுன் கலராவோ சிகப்பாவோ மாறிடும். ஆனா வெள்ளை பணியாரத்தை மட்டும் ஊத்துனீங்கன்னா அது வெள்ளை பணியாரமாவே தான் இருக்கும், வெள்ளையா தான் இருக்கும். அது ஆட்சிகளுடைய கண்டுபிடிப்பு. காசி சத்திரத்திலேருந்து 4 விஷயங்களுக்கு நம்ம இப்போ எல்லா பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் ஒண்ணுக்கு காசி சத்திரத்தில் நிகர லாபமாக 1 லட்சம் ரூபாய் வந்து கொண்டிருக்கின்றது.
சூப்பர்.
எல்லா செலவுகளும் போக இதை இன்னும் கண்ணும் கருத்துமா பார்த்தோம் அப்படின்னம்னா இதனுடைய வருமானம் எங்கேயோ போயிடும். நம் முன்னோர்கள் இதை சாதாரணமாலாம் ஏற்படுத்தல, மிகப்பெரிய களமாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். புதிய சத்திரமெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னம்னா அதிலிருந்து மாசத்துக்கு 30 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கும்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
பாரம்பரியம் மிக்க அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகின்றேன். முதலில் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அழைத்த தலைவர் அவர்களுக்கும், எனது அன்பு அண்ணன் லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களுக்கும், இச்சங்கத்தின் செயலாளர் அவர்களுக்கும், பொருளாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். ரொம்ப அதிகமாக பேசி என்னுடைய வாய்ஸ் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த த்ரோட் பாக்ஸு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. நான் காசிச்சத்திர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு மூல காரணமாக இருந்த நகரத்தார் பெருமக்களுக்கும் 474 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு பெரும் திரளாக கூடியுள்ள நகரத்தார் பெருமக்களே, ஆட்சிமார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது உற்சாகமான இனிய மாலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகின்றேன்.
முதலில் நான் இந்த பாடலை பாட விரும்புகின்றேன். காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு. இதை பாடுவார் முத்தப்பர் ஐயர் அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பாடிச் சென்றிருக்கின்றார்கள். முன்பெல்லாம் நமது வீடுகளில் இந்த பாடல் வரிகளை கொண்ட ஒரு ஃப்ரேம் எல்லா வீடுகளிலையும் இருக்கும். அவர்கள் எந்த நாட்டில் வசித்தாலும் அந்த வீடுகளில் இந்த பாடல் இருக்கும். சமீப காலங்களில் நாம் வசிக்கின்ற வாழுகின்ற ஊர்களில் இருக்கின்ற வீடுகளில் இந்த பாடலுக்கு உண்டான அந்த ஃப்ரேமை நான் யார் வீட்லையும் பார்க்கல. இன்னைக்கு இந்த நிகழ்வு முடிந்ததுக்கு பிறகு உங்கள் வீடுகளில் இந்த பாடல் இல்லை என்றால் தயவு கூர்ந்து இந்த பாடலை பிரிண்ட் செய்து ஃப்ரேம் பண்ணி உங்கள் பூஜை அறையில் மாட்டி வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னம்னா, அந்த பாடலில் உள்ள வரிகளிலேயே அர்த்தம் புரியும். நம்மெல்லாம் ஆரம்பத்தில் நிறைய விவசாயம் செய்திருக்கின்றோம். அப்புறம் நகரத்தார்களுக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு. நகரத்தார்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் சரி, முதலில் அவர்கள் செய்வது நாம் வசிப்பதற்கு இல்லங்களை கட்டிக்கொள்வது. வீடு இல்லாத நகரத்தார்களே இல்லை என்று சொல்லுவார்கள். அவர்கள் எந்த நாட்டிற்கு சென்றாலும் சரி, எந்த ஊரில் வசித்தாலும் சரி, இந்தியாவாக இருக்கட்டும் பிற நாடுகளாக இருக்கட்டும், அத்தனை ஊர்களிலும் அவர்கள் சொந்தமாக வீடு கட்டிக்கொள்வது வழக்கம். இது பாடுவார் முத்தப்பரையா பாடியதனுடைய விளக்கத்தின் ஒரு பகுதி. ஆகவே இந்த பாடலை உங்களுடைய இல்லங்களில் இருக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள்களை வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மூன்று விஷயங்களை நான் இங்கே I want to discuss. எனக்கு கொடுத்திருக்கின்ற நேரம் 15 நிமிடம், 4 நிமிடம் முடிந்துவிட்டது. மிகச்சரியாக 11 நிமிடத்தில் என்னுடைய உரையை நான் முடித்து விடுவேன். முதல்ல அம்பத்தூர் நகரத்தார்களை பற்றி நான் சொல்ல வேண்டும். லேனா காசிநாதன் அண்ணன் அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், குட்டி Chettinadu என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு நான் பல நகரத்தார் கூட்டங்களுக்கு, சங்கங்களுக்கு சென்றிருக்கின்றேன். இது போன்ற ஒரு பெரிய கூட்டத்தை நான் கண்டதே இல்லை. அதற்காக அம்பத்தூர் வாழ் நகரத்தார் பெருமக்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்ளுகின்றோம். முதல் பாயிண்ட். ரெண்டாவது, தலைவர் அவர்களிடம் இன்று காலையில் நான் விசாரித்தேன், எத்துணை நகரத்தார்கள் அம்பத்தூரில் வசிக்கின்றார்கள் என்று. சற்றேறத்தாழ 1600 நகரத்தார்கள் வசிப்பதாகவும் 900 நகரத்தார்கள் உறுப்பினர்களாக இந்த சங்கத்தில் இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். அதற்காகவும் நான் நகரத்தார்களை மனதார பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன்.
அண்ணா அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. 1970ற்கு முன்பாக நகரத்தார் பெருமக்களின் பிள்ளைகள் அதிகமாக படிக்கவில்லை. அன்றைக்கு கல்வி அறிவு கம்மியாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னம்னா, நகரத்தார் பிள்ளைகள் எல்லாரையுமே கை பழகுவதற்காக யாராவது ஒரு நகரத்தார்கிட்ட அவங்க ஐயாவோ அப்பத்தாவோ சேர்த்து விடுவது பழக்கம். இன்னைக்கு அப்ரண்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை நகரத்தார் பெருமக்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை கடைபிடித்தார்கள். நம்ம அதுபடி கைப்பழக போய் 15 ஆண்டு காலம் கைப்பழகிறது அப்படின்னம்னா 5 ஸ்டேஜஸ். ஒன்று பெட்டியடி பொடியன் கையாளு, அதுக்கப்புறம் அடுத்த ஆளு, அதுக்கப்புறம் மேலாளர், அதைத்தான் கூட்டாளின்னு சொல்றது, அதுக்கப்புறம் பங்காளி, 5வது ஸ்டேஜ் முதலாளி ஆக்கி அந்த பெரிய நகரத்தாரே தன்னிடம் சேர்ந்த ஒரு பையனை 3 3 ஆண்டுகள் ஒரு ஒரு ஸ்டேஜஸாக மாற்றி 15வது ஆண்டு he becomes a owner of a shop. இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது எப்ப? 70க்கு முன்பாக. 70ற்கு பிறகு கல்வி அறிவு பெற்ற நாம் இன்னைக்கு கல்வி அறிவு பெறாத நகரத்தார்களே இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. நகரத்தார் பெருமக்களில் சற்றேறத்தாழ 48,000 குடும்பங்கள் இருப்பதாக ஆய்வுகள் சொல்லுகின்றன. அத்துணை நகரத்தார் பிள்ளைகளும் நல்ல கல்வி அறிவு பெற்று ஒன்று மருத்துவராகவோ அல்லது என்ஜினியராகவோ அல்லது அக்ரிகல்ச்சராகவோ அல்லது ஒரு மேலாண்மை படித்த ஒரு பட்டதாரியாகவோ அல்லது ஒரு கிராஜுவேஷன் இருக்கின்ற ஒரு பட்டதாரியாகவோ அத்துணை நகரத்தார்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு இருக்கிற எஜுகேஷனல் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னம்னா, நம்ம நிறைய படிச்சிட்டதுனால முதல்ல படிக்காம இருந்த நம் நகரத்தார்கள் 85% தொழில் தொடங்கி தொழில் அதிபர்களாக நாம் இருந்தோம். 15% மக்கள் மட்டுமே வேலைக்கு செல்கின்ற சமூகமாக 70ற்கு முன்பாக, 1970ற்கு முன்பாக நாம் இருந்தோம். இப்பொழுது கல்வி அறிவு பெற்ற பிறகு நாம் எவ்வாறு மாறி இருக்கின்றோம் என்றால், 85% வேலைக்கு செல்லுகின்ற சமூகமாகவும் 15% தொழில் செய்கின்ற சமூகமாகவும் நாம் மாறிவிட்டோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை நமக்கு ஜீன்லேயே பிஸ்னஸ் பண்ணணுங்கிறது நம்ம ஜீன்லேயே இருக்கு. தொழில் தொடங்கணும்னா என்ன வேணும்? தைரியம் வேணும், நாணயம் வேணும், நேர்மை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். இதுதான் தொழில் தொடங்குறதுக்கு பேசிக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ். இன்னைக்கு இளைய சமுதாயத்திட்ட போயிட்டு தொழில் தொடங்குவதற்கு என்ன வேண்டும் அப்படின்னம்னா என்ன சொல்றாங்க அவங்கெல்லாம்? மூலதனம் வேணும், யாரையா பணம் கொடுப்பா அப்படின்னு தான் கேட்குறாங்க. தொழில் தொடங்குவதற்கு இன்றைக்கு மூலதனம் தேவையில்லை.
மூளைத்தனம் இருந்தால் போதும், you can become an entrepreneur. இதை வந்து உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பெற்றோர்களாகிய நீங்கள் நல்ல கான்செப்ட் இருந்தால் உங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் பண்றதுக்கு எண்ணற்ற பேர் வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. You should have a good concept. ஒரு பொருளை விற்பதற்கும் ஒரு தொழிலை துவங்குவதற்கும் அந்த ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய அந்த திறன் இருந்தா போறோம். நிறைய பேர் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கவங்கிட்ட எல்லாம் we have to go and present the concept. என்ன அப்படிங்கிறத சொன்னோம் அப்படின்னோம்னா இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால உங்களுடைய குழந்தைகளுக்கு தொழில் துவங்க வேண்டும், நாம் தொழில் செய்த சமூகம் என்று சொல்லிக்கிட்டே வரணும். அவர்கள் கேட்கிறார்கள், கேட்கவில்லை, அதை பற்றி கவலை இல்லை. சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. பெற்றோர் ஆகிய நாம் தான் அதை சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு இன்னைக்கு ரோல் மாடல் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றோர்களே என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். ஜோரா கைதட்டுங்க ப்ளீஸ். என்ன காரணம்னா இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து தான் வளர்றாங்க. பெற்றோர்கள் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பிள்ளைகளும் வளர்வார்கள். பெற்றோர் குடிப்பவராக இருந்தால் கண்டிப்பாக அந்த பிள்ளையும் குடிப்பவனாகத்தான் வரும், எந்த ஐயப்பாடும் இல்லை. எண்ணம் போலதான் வாழ்க்கை. நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நடக்கும். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள்லாம் என்ன அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க, நல்லா படிக்கணும், படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போன உடனே அந்தந்த காலகட்டங்களில் கல்யாணம் பண்ணிக்கணும், முதல்ல ரெண்டு, இப்போ ஒரு பிள்ளையோ குட்டியோ பெற்றுக்கணும், ஒரு சின்ன கார் வாங்கிக்கணும், ஒரு 800 சதுரடியில் ஒரு 1000 சதுரடியில் வீடு வாங்கணும். இப்படித்தான் இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயம், அதாவது யங்கர் ஜென்ரேஷன், அவங்களுடைய எண்ணங்கள் இப்படி தான் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்னு நான் சொன்னேன். நல்லா வரணும்னு நினைச்சோம்னா நம்ம சூப்பராக வந்துடுவோம். நாசமா போகணும்னு வேற யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம நினைச்சாலே போறோம், நம்ம நாசமா போயிடலாம். இது தியரி. நம்ம அந்த காலத்து வீடுகளில் பார்த்தோம் அப்படின்னோம்னா எண்ணம் போல வாழ்க்கைன்னு எழுதியிருக்கோம். நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். அடுத்தடுத்து வர்றவங்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு அதை அப்படியே மறைச்சிட்டாங்க. தயவு செய்து வீட்டுக்கு போன உடனே வாசலுக்கு முன்னாடியில் எண்ணம் போல வாழ்க்கை என்று அனைவரும் முன்னாடி இருந்த மாதிரியே எழுதி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த பிள்ளைகள் எல்லாம் நான் இப்போ சொன்ன மாதிரி தான், படித்து முடிச்ச உடனே ஒரு வேலை ஆச்சு, என்னமோ சொல்ல வர்றீல, ரைட். படித்து முடிச்ச உடனே வேலை, ஒரு சின்ன காரு, அதை நினைக்கிறதா பெருசாக நினைக்கிறதா பெரிய கார் வாங்கணும்னு சின்ன காரு, அவங்க நினைக்கிற மாதிரியே ஒரு சின்ன கார் வாங்குறாங்க. i10ஓ i20யோ இல்லை ஒரு பெலினோவோ ஏதோ ஒரு கார் வாங்குறாங்க. அப்புறம் ஒரு சின்ன வீடு, சின்ன வீடுனா சின்ன வீடு இல்லை, 1200 சதுரடியில் ஒரு வீடு, அதுவும் தரையோடு இருக்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. பாருங்க, பிரம்மாண்ட சிந்தனைகளின் மாயாஜாலம் நம்முடைய முன்னோர்களுடைய சிந்தனை.
அவங்க ஏதாவது சின்னமா நினைச்சிருக்காங்களா? சிந்திச்சு பாருங்க, அசை போட்டு பாருங்கள். உங்களுடைய ஐயாக்களையும் பாட்டையாவையும் முப்பாட்டனையும் வீடுகளை எவ்வளவு பிரமாண்டமா கட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நமக்கு இன்னைக்கு வந்து வருமானம் இல்லை. மொத்த வீட்டுக்கு இல்லை, காம்பவுண்ட் வாலுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட வருமானம் இல்லை. அன்னைக்கு இருந்த புள்ளிகள் 300 ஆண்டுகளுக்கு முன்பாக 2000 புள்ளி, இன்னைக்கு நம்ம 48,000 புள்ளி, கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆனா நம்ம சிந்தனை எவ்வளவு ஆயிடுச்சு? வீடு 1200 சதுரடி. நம்ம Chettinadu டில் வீடை பாருங்க, ஒரு ஒரு வீடும் 1 லட்சம் சதுரடி, 2 லட்சம் சதுரடி, 10 ஏக்கர், 5 ஏக்கர், 1 ஏக்கர் அப்படி வீடுகளை கட்டியிருக்கோம். ஊரணி எவ்வளவு பெருசு கட்டியிருக்கோம் பாருங்க. அந்தந்த ஊர்ல ஊரணி பெருசா இருந்துச்சுன்னா அங்க இருந்த செட்டியாருடைய மனசு அவ்வளவு பெருசா இருந்திருக்கு. சில ஊரணிகள்ல நம்ம வீடுகளில் அடிக்கிற மாதிரி பட்டியக்கல்ல வச்சு அடிச்சிருக்காங்க. இளையாற்றங்குடி கோவிலில் இருக்க ஊரணி எல்லாம் அப்படித்தான் அடிச்சிருக்காங்க. மணிக்குளமா இருக்கட்டும், பெரிய குளமா இருக்கட்டும், இதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எதையுமே சின்னமா சிந்திக்கிறதே நம்ம பெரியவர்களுடைய முன்னோர்களுடைய பழக்கமா இருந்திருக்கு. என்ன நினைச்சாங்களோ என்ன ஆயிருக்காங்க, அதே மாதிரி வந்திருக்காங்க. பெருசா நினைச்சு வீணா போகல, பெருசா நினைச்சு பெருசா தான் வந்திருக்காங்க. அதனால பிள்ளைகளுக்கு பெருசா சிந்திக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க கேட்கிறாங்க கேட்கல, that is immaterial. சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்ல வேண்டியது பெற்றோருடைய கடமை என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் என்று சொல்லுவார்கள். எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், சிரிச்ச முகமா இருக்கணும், கைதட்ட வேண்டிய இடத்துல கைதட்டணும். ஆரோக்கியமா பிள்ளைகள்லாம் நிறைய பேர் வாங்கினாங்க பரிசு. நான் வந்த உடனே பார்த்தேன், நாங்க 3-4 பேர் தாங்க தட்டிக்கிட்டே இருந்தோம். பின்னாடி இருக்கவங்களாம் தட்டவே இல்லை. தயவு செய்து கைதட்டுங்க, உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கங்க. இன்னைக்கு வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா எல்லாரும் நடக்கிறத விட 25% நம்ம வேகமா நடக்கணும்னு சொல்றாங்க. எல்லாரும் நடக்கிற மாதிரி கொய்யா கொய்யாலாம் நடக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில பிறவி எடுத்திருக்கிறதே எதையாவது ஒன்று அச்சீவ் பண்ணி ஆகணும். We have to do something better than others. இன்று நான் செயல்பட்டு கொண்டிருப்பதை விட இன்னும் சிறப்பாக என்னை மேம்படுத்திக் கொள்வேன்னு சொல்லணும் டெய்லி. அது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நமது கடமை என்று சொல்லிக்கொண்டு, அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று சொன்னார் வள்ளுவர். இன்னைக்கு அறிவார்ந்த பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுக்கு போயிடுச்சு. அண்ணன் சொல்லும் போது சொன்னாங்க, லேனா காசிநாதன் அண்ணன் அவர்கள் சொல்லும் பொழுது, டிஐ சைக்கிள் குடும்பத்தார்களுக்கு, அதாவது முருகப்பா குழுமத்திற்கு நமது நன்றிகளை காணிக்கையாக்குவோம் என்று சொன்னார்கள்.
அதன்படி நமது நன்றி. காரணம் என்ன அப்படின்னம்னா, இன்னைக்கு அம்பத்தூர் பகுதிகளில், பாடி அம்பத்தூர் இந்த பகுதிகளில் இவ்வளவு நகரத்தார் பெருமக்கள் இருப்பதற்கு காரணம் டிஐ சைக்கிள்ஸ் குழுமம் தான் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அந்த குழுமத்தில் வேலை செய்து பலர் தொழிலதிபர்களாக மாறி இருக்கின்றார்கள். அந்த தொழிலதிபர்களில் பல பேர் பல லெவலுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் பணங்காசுகள் இருந்தா எந்த முதலீடும் பண்ணாதீங்க. ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு சும்மா இருங்க 30 வருஷம். That is a big investment. பணங்காசு உள்ளவர்கள் என்ன நான் சொல்றேன்னா, தொழில் செய்ய முடியும்னா தொழில் செய்யுங்க, இல்லதுன்னா அப்பார்ட்மெண்ட் வாங்காதீங்க. அப்பார்ட்மெண்ட் வாங்கினா நஷ்டம். நீங்க வசிக்க போறிய வாழ போறீங்கன்னா அதுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வாழ்ந்தோம், அதுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. மிச்சத்துக்கெல்லாம் காலி இடத்த எங்கிட்டாவது போய் வாங்கிக்கோங்க. அண்ணன் சொல்ற, அண்ணன் எம்பிட்டு 15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, வித் the permission. அண்ணன் சொல்றாங்க, இந்த கூட்டத்தில் தம்பி நீ ஏதோ புதுசா சொல்ற மாதிரி சொல்ற, நிறைய பிளாட் ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, நீ பாட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்டை வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு தொல்லை ஆரம்பிக்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு வீடு வாங்கிக்கங்க. எனக்கு மெட்ராஸ்ல ஒரு வீடு இருக்கு. Buy one house one apartment. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இன்னைக்கு நகரத்தார்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உலகத்துல எந்த நாட்டுக்கு போனீங்கனாலும் நாட்டுக்கோட்டை செட்டியார் அப்படின்னு பெரிய மரியாதை. காரணம் என்ன அப்படின்னம்னா, இன்னைக்கு காசுக்கே நீங்க வந்தீங்கனாலும் ஒரு இடத்துல போய் புடவை வாங்குறீங்க, பணம் பத்தல, நாட்கோட் சத்திரம்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்டில கட்டி உங்க கையில கொடுத்துட்றான். உங்களை யாருன்னே தெரியாதுங்க. காரணம் என்னன்னா நீங்க நாட்கோட் சத்திரம்னு சொல்லிட்டிய. அந்த அளவுக்கு நம்பிக்கையும் நாணயம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் நகரத்தார் பெருமக்கள். இன்னைக்கு காசியை சுத்தி இருக்கிற இடத்துல 1,00,000 பேர் தமிழ் பேசுறாங்க. முழு தமிழ் இல்ல, அரகுற தமிழ். அதற்கு மூல காரணம் நகரத்தார் பெருமக்களே என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். அதனால வந்து ப்ராப்பர்ட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து கோவிட் 2.5-3 வருஷம் நம்மளெல்லாம் ஆட்டி படைச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு யாரெல்லாம் சர்வைவல் இருக்காங்களோ, those who had properties are doing well, those who are having liabilities are facing hectic problems. அதனால ப்ராப்பர்ட்டிஸ்ல உங்களை நான் வாங்க சொல்லல, உங்க பிள்ளைகளாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்கள வாங்க சொல்லுங்கள் என்று நான் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். அடுத்து நகரத்தார் பெருமக்களை பற்றி சொல்லணும். நகரத்தார்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. காரணம் என்னன்னா, இப்போ அம்பத்தூர்ல இவ்வளவு பேர் இருக்கிய, நீங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பாருங்க, அவங்களுக்கு உயிரே நீங்க தான். அடுத்த வீட்டுக்காரங்க மேபி நாடாரா இருக்கலாம், முதலியாரா இருக்கலாம், கவுண்டரா இருக்கலாம், எனி சமுதாயம். நமக்கு வந்து சமுதாய வெறி கிடையாது, சமுதாய சிந்தனை ஜாஸ்தி. நகரத்தாருங்கிறது ஒரு ஜாதி இல்லை, ஒரு சமுதாயத்தின் அடையாளம். காரணம் என்னன்னா, ஒருத்தங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சாங்கன்னா நம்ம அவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் அடைகிறதில்ல. அதனால நகரத்தார்கள் எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படின்னம்னா, கண்ணதாசன் அழகா சொல்லியிருக்கார், நாடு விட்டு நாடு சென்று நாட்டார்கள் குணமறிந்து நல்லவர்கள் கெட்டவர்கள் பகுத்துணர்ந்து அடக்கமாக வாழ்ந்துவிட்டு அதிகமாக பொருள் சேர்த்து பாடுபடும் மக்களுக்கு பாங்காக பொருள் கொடுத்து நாடு திரும்பியோர் எம் குலத்தோர் நகரத்தார்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. 1960ல உணர்ந்து சொல்லியிருக்கார். அந்த மாதிரி நகரத்தாருடைய பண்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாணயம், நம்பிக்கை, சந்தோஷமா இருக்கிறது, பிறருடைய வளர்ச்சியில சந்தோஷம் காண்பது. நமக்கு இனம் தெரியாது, மொழி தெரியாது, மதம் தெரியாது, எந்த ஊருக்கு சென்றாலும் நம்மவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரே குறிக்கோள் தான், போற இடத்துல சிறப்பாக செயல்பட வேண்டும். என்ன நோக்கத்துக்காக வட்டி தொழிலுக்கு வந்திருக்கோமா, வட்டி தொழிலை சின்சியரா டு the core பார்க்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அதுபடி அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். ஸோ நகரத்தார்கள் இன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு இருந்த நகரத்தார்கள் எல்லாரும் முதலீடை வந்து தங்க கிட்ட இருந்த சொத்துல சரி பாதிய ப்ராப்பர்ட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. I am saying 100 years back. அதனால இன்னைக்கும் பிள்ளைகளுக்கு நிறைய பெரிதாக சிந்திக்க சொல்லுங்க. அவங்க நினைக்கிறாங்க, நினைக்கல. Thinking low is a crime என்று சொல்லுகிறார்கள். சிறிதாக சிந்திப்பதை தவறு என்று சொல்லவில்லை, சிறிதாக சிந்திப்பதை குற்றம் என்று சொல்லுகிறார்கள். அதனால நினைக்கிறது நினைக்கிறோம், பெருசாவே நினைப்போம் என்று நகரத்தார்களை பற்றி சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். அடுத்து மூன்றாவது பாயிண்ட், காசி சத்திரத்தை பற்றி காசி அண்ணனும் நம்ம வைரவண்ணனும் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. நாங்கள் 6 மாதங்களுக்கு முன்பாக நகரத்தார் பெருமக்களின் அன்பாலும் இறைவனுடைய அனுகிரகத்தாலும் 474 பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆசீர்வாதத்தாலும் நாங்கள் 7 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். ஒரு தலைவர், 2 துணைத் தலைவர்கள், ஒரு செயலாளர், 2 துணை செயலாளர், ஒரு பொருளாளர். நாங்கள் 7 பேர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம். அண்ணா ஜோரா கைதட்டுங்க ப்ளீஸ். காசி சத்திரம் துவங்கி 250 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 1763 நகரத்தார் பெருமக்கள் நடைப்பயணமாக சென்று, அதாவது காசிக்கு சென்ற நகரத்தார் பெருமக்கள், பர்மாவுக்கு சென்ற நகரத்தார் பெருமக்கள் கல்கத்தாவிலிருந்து நடைப்பயணமாக சென்று காசி விஸ்வநாதருக்கு எண்ணற்ற பணிகளையும் சேவைகளையும் செய்து குமாரசுவாமி மடத்தில் 50 ஆண்டு காலம் தங்கி 1813 இப்பொழுது இருக்கின்ற சத்திரம் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு வந்த பொறுப்பாளர்கள், தலைவர்கள், செயலாளர்கள் அவரவருடைய காலகட்டங்களில் என்னென்ன பணிகளை, சிறந்த பணிகளை செய்ய முடியுமோ அத்துணை பணிகளையும் செய்து அந்த காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டுகிட்டு வந்து வச்சிருக்காங்க.
நம்ம வைரவண்ண சொன்ன மாதிரி கடந்த பொறுப்பாளர்கள் சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனத்தில் ஒரு பிரச்சனை இருந்த காரணத்தை அவர்கள் காலி செய்து ஒரு அற்புதமான 66,600 சதுரடி இடத்தை சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனம் என்கின்ற ஒரு நந்தவனத்தை ஒரு மீட்டெடுத்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் சற்றேறத்தாழ 130 அறைகள் கொண்ட 10 மாடிகளுடன் கூடிய புதிய சத்திரம் ஒன்றை 34 கோடி ரூபாய் செலவில் வெகு விரைவில் நாம் அனைவரும் இணைந்து கட்டிவிடுவோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை இந்த அவைக்கு சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். Chettinadu அப்படின்னம்னா பாரம்பரிய உணவு. இன்னைக்கு உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அங்கே ஒரு Chettinadu ரெஸ்டாரண்ட் பார்க்கலாம். எந்த ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணினாலும் Chettinadu கோழி குழம்பு ஆர் Chettinadu சமையல் சம்திங் அதில் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னம்னா இந்த Chettinadu சமையலுக்கு பெயர் பெற்றவர்கள் ஆட்சிமார்களே என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அண்ணா எல்லாரும் ஜோரா பின்னாடி இருக்கவங்களாம் கைதட்டுங்க அண்ணா. Chettinadu சமையலுக்கு பேர் போனவர்கள் சமையல் கலைஞர்கள் அல்ல, ஆட்சிமார்களுடைய சுவை. நம்ம ஆட்சிமார்களுக்கு எவ்வளவு இன்டெலிஜென்ஸ் இருந்தா கொதிக்கிற எண்ணெயில வெள்ளையா இருக்க ஒரு பொருளை எதை தூக்கி உள்ள போட்டாலும் ஒரு 10 செகண்ட்ல அது பிரவுன் கலராவோ சிகப்பாவோ மாறிடும். ஆனா வெள்ளை பணியாரத்தை மட்டும் ஊத்துனீங்கன்னா அது வெள்ளை பணியாரமாவே தான் இருக்கும், வெள்ளையா தான் இருக்கும். அது ஆட்சிகளுடைய கண்டுபிடிப்பு என்று சொல்லி 34 கோடி ரூபாயில் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நகரத்தார் பெருமக்களின் ஒத்துழைப்போடு புதிய சத்திரம் 18 மாதங்களில் கட்டி முடிக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இந்த இனிய நிகழ்விற்கு எனக்கு வாய்ப்பளித்து சிறப்பு அழைப்பாளராக அழைத்த தலைவர், கௌரவ தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடிப்பதற்கு முன்பாக காசி சத்திரத்திலிருந்து 4 விஷயங்களுக்கு நம்ம இப்போ எல்லா பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். முன்னாடி இருந்த நிர்வாகிகள் செய்ததை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, கல்விக்கு. இந்த ஆண்டும் எங்களுடைய அண்ணன் சொன்னது போல அவருடைய காலத்தில் 880 அப்ளிகேஷன் வந்ததாக சொன்னாங்க. எங்களுடைய காலத்திலும் இப்பொழுது 880 அப்ளிகேஷன் வாங்கியிருக்காங்க. அதில் 200 கிட்டத்தட்ட ஒரு 500 அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிற 350 அப்ளிகேஷன்ஸு அவங்க கவுன்சிலிங் முடியணும், அக்ரிகல்ச்சர், இன்ஜினியரிங், மெடிக்கல் அதில் தாமதமாகுது. எங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிற தொகை சற்றேறத்தாழ 17 லட்சம் ரூபாய் இன்னும் ஒரு சில மாதங்களில் கொடுத்து விடுவோம். அதாவது இப்போ பிறக்க போகிற மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் அந்த 500 பேருக்கும் கவுன்சிலிங் முடிந்த பிறகு மீதமுள்ளவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமணத்திற்கு உதவி என்று யார் கேட்டாலும் 76 ஊரிலிருந்து காரியக்காரர் கையெழுத்து போட்டிருக்கணும், அப்புறம் ஒரு பொதுக்குழு உறுப்பினர் கையெழுத்து போடணும். அதுக்கு உண்டான நிதி உதவியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பிறகு பெரிய காரியமாக இருந்தாலும் கூட அதற்கு உண்டான காரியத்திற்கு உண்டானதை செய்து கொண்டிருக்கின்றோம். திறன் மேம்பாட்டு பயிற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அபிராமி ராமநாதன் அவர்கள் பூலாங்குறிச்சியைச் சேர்ந்த வள்ளல். ஜோரா கைதட்டுங்க ப்ளீஸ். அதாவது வள்ளல்கள் அப்படின்னம்னா நமக்கு ஞாபகத்தில் வர்றது அண்ணாமலை செட்டியார், முத்தையா செட்டியார், வள்ளல் அழகப்பர், கருமுத்து தியாகராஜன் செட்டியார், இவர்களை போன்றவர்கள் தான் வள்ளல்களாக நமக்கு தெரிவார்கள். இவர்களெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்து எண்ணற்ற பணிகளை செய்திருக்கின்றார்கள். நம் காலத்தில் வாழ்ந்து நம் காலத்தில் ஒரு மிகப்பெரிய வள்ளலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைமாமணி பூலாங்குறிச்சியை சார்ந்த நம்ம அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். காசி சத்திரத்திற்கு இரண்டு பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றை எங்களுடைய அண்ணன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். மற்றொன்று, காசி விஸ்வநாதருக்கு தினமும் 400 கிராம் சந்தனம் கைகளால் அரைக்கப்பட்டு சத்தியமங்கலத்திலிருந்து வாங்கி கொண்டு செல்லப்பட்ட சந்தனத்திற்கு வருடத்திற்கு 24 லட்சம் ரூபாயை வருடா வருடம் கொடுப்பதாக அண்ணன் அறிவித்திருக்கின்றார்கள் என்ப நல்ல செய்தியை சொல்லி மீண்டும் ஒரு முறை அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.